அன்பின் உறவுகளுக்கு இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து அன்பு கரங்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் யாருக்கு, அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஸ்கீம் வந்து குழந்தைகள் வந்து தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஸ்கீமு. அதாவது ஒரு பெற்றோரோ அல்லது இரண்டு பெற்றோரையோ இழந்த குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் வரக்கூடிய, அரசு தரப்பிலிருந்து உதவி பணமாக வரக்கூடிய 18 வயது வரைக்கும் அந்த பணம் வந்து வரும். அது போக அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேல் படிப்புக்கு உண்டான சலுகைகளும் ப்ளஸ்ஸு திறன் பயிற்சிகளை கொடுத்து அவங்கள இன்னும் வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம்தான் அன்பு கரங்கள் திட்டம். இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெற்றோரை இழந்த குழந்தைகளும் இரண்டு பெற்றோரை இழந்த குழந்தைகளும் ப்ராப்பரான டாக்குமெண்ட்டை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்டு, யார் யார் இதில் வந்து பயனடைகிறாங்கன்னு நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பெற்றோரை வந்து இழந்து, ரெண்டு பெற்றோரை இழந்து கார்டியன் பாதுகாவலர் அரவணைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் தங்களோட ஆவணங்களை சமர்ப்பித்து கலெக்டர் ஆஃபீஸ் வழியாக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்து இந்த ஸ்கீமை வந்து பயனடைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு பெற்றோர் இறந்து இன்னொரு பெற்றோர் வந்து மூன்று விதமான சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா அந்த ஒரு பெற்றோர் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு பெற்றோர் இறந்து இன்னொரு பெற்றோர் வந்து சிறையிலோ அல்லது கடுமையான உயிருக்கு ஆபத்தான நோயிலோ மாற்றுத்திறனாளியாவோ இருந்தால் அந்த பெற்றோரின் குழந்தைகளுக்கு இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும். இது வந்து ஒரு பெற்றோர் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அது போக ரெண்டு பெற்றோரையும் அதாவது தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளுக்கு நம்ம வந்து கீழ்கண்ட ஆவணங்களை வச்சு குழந்தைகள் வந்து பயனடைஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமுக்கான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டு, அந்த குழந்தைகளோட birth certificate, income certificate, ration card, அதுபோக ஜாதி சான்று, பேங்க் அக்கௌண்ட், பெற்றோர் இறப்புச் சான்று, இந்த மாதிரியான ஆவணங்களை வச்சு அரசு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலோ அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலருக்கோ நீங்கள் வந்து மனு வழியாக கொடுத்து இந்த ஸ்கீமை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தாய் தந்தையரை இழந்த குழந்தைகளுக்கு பயனடையும் வகையில் இதை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் செஞ்சு இந்த ஸ்கீமை பற்றி எடுத்து சொல்லுங்கள். மேலும் தகவலுக்கு உங்கள் JK COMPUTER அணுகலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்பு.
பாட இங்கு தாயும் இல்லை, உன்னை அள்ளி செல்லம் கொஞ்ச யாரும் இல்லை. நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை. விதி கண்ணை மூடிக்கொண்டு தெருவில் எறிந்ததொரு வானவில்லை.